அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நூல் காஞ்சி நேயர் பெருமக்களுக்கு என் அன்பின் வணக்கம். நூல் காஞ்சி இணையதளத்தில் நாம் தொடர்ந்து தமிழ் அறிஞர்களை பற்றி பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தமிழ் பேரறிஞர் பி ஸ்ரீ ஆவார்கள். பி ஸ்ரீ வந்து மிகச் சிறப்பான ஒரு தமிழ் அறிஞர். பி ஸ்ரீனிவாச ஐயங்கார் என்பதுதான் அவருடைய பெயர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தென் திருப்பேரை என்கிற வைணவ தலத்தை தமிழ் பெருமக்கள் அறிவார்கள். நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல ஒரு தலம் தான் தென் திருப்பேரை. நம்மாழ்வார் அவர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அந்த திருத்தலத்தில் தான் நம்முடைய பி ஸ்ரீ அவர்கள் பிறந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பி ஸ்ரீ அவர்கள் தென் திருப்பேரையில் பிறந்தார். பிச்சு ஐயங்காருக்கும் பிச்சு அம்மையாருக்கும் அவர் பிறந்தாரு. அவங்க குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த உயர்ந்த வைணவ குடும்பம். சாம வேதத்தில் சிறந்த நூற்றி எட்டு குடும்பங்கள் வாழ்கின்ற ஊர் தான் தென் திருப்பேரை. அந்த குடும்பங்கள்ல வந்து ஒரு குடும்பம் தான் ரொம்ப ஆச்சாரமான குடும்பம், நம்ம பி ஸ்ரீ அவர்களுடைய குடும்பம். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆசு கவிகள் எல்லாருமே வந்து நம்ம பி ஸ்ரீ அவர்களுக்கு அவங்க குடும்பத்தார் தான். அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு பெரிய உயரிய வைணவ குடும்பத்தில் பி ஸ்ரீ அவர்கள் பிறந்தார்கள். அவர் வந்து தென் திருப்பேரையில வந்து பிறந்திருந்தாலும் அவர் வளர்ந்ததெல்லாம் வந்து திருநெல்வேலியில அதுக்கு பக்கத்துல உள்ள விட்டலாபுரம் தான் அவங்க பாட்டி ஊரு, அம்மா பிறந்த ஊரு. அந்த ஊர்ல தான், அந்த விட்டலாபுரத்துலதான் நம்ம பி ஸ்ரீ அவர்கள் வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள். பி ஸ்ரீ அவர்கள் தனது கல்வியை வந்து திருநெல்வேலியில உள்ள மதுரை தாயுமானவர் இந்து கல்லூரியில பயின்றார். அந்த கல்லூரி வந்து மிகச்சிறப்பு வாய்ந்த கல்லூரி. மகாகவி பாரதி அங்கதான் பயின்றார். வாவேசு ஐயர் அங்க பயின்றவர். புதுமை பித்தன் வந்து அங்க பயின்றவர். நீலகண்ட சாஸ்திரியார், அப்புறம் வையாபுரி பிள்ளை எல்லாம் வந்து அந்த கல்லூரியினுடைய மாணவர்களாக திகழ்ந்தவர். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கல்லூரியில தான் நம்மளது நம்முடைய பி ஸ்ரீ அவர்களும் பயின்றார்கள். ஒரு ஒரு ரெண்டு ஆண்டுகள் வந்து அந்த கல்லூரியில படித்த பிறகு அவர் வந்து அந்த படிப்பை வந்து தொடர முடியவில்லை.
தொடர முடியாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு அவர் பயின்றதெல்லாம் வந்து வைணவ இலக்கியங்கள் தான். அவரது குடும்பமே மிகச்சிறந்த வைணவ இலக்கிய குடும்பமாக இருந்ததனால அவர் வைணவ கல்வியை வந்து நன்றாக பயின்று கொண்டார். ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அவர் அந்த மதுரை தாயுமானவர் இந்து கல்லூரியில திருநெல்வேலியில படித்து கொண்டிருந்த போது அந்த முதல்வர், அவர் பேரு வந்து லிங்கே துரைன்னு பேரு, லிங்கே. அந்த லிங்கேயோடு அந்த கல்லூரியினுடைய முதல்வரோடு நெருங்கி பழகினார். நம்ம பி. ஸ்ரீ அவர்கள் திடகாத்திரமான உடல் உடையவர், ஆங்கிலத்துல மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர், நல்ல உயரம், நல்ல திடகாத்திரம், நல்ல ஆங்கில பேச்சு, இதெல்லாம் இருந்ததுனால லிங்கே துரையினுடைய அந்த முதல்வராக இருந்த லிங்கே துரையினுடைய ஒரு ஆதரவுல அவருடைய முயற்சியின்பால் இவர் வந்து காவல்துறையில ஒரு மூன்றை மூன்றரை ஆண்டு காலம் காவல்துறையில பணியாற்றினார். அப்புறம் சில அரசியல் காரணங்களுக்காக அந்த பணியில் வந்து அவர் தொடர முடியாமல் போய்விட்டது. அதற்கு பிறகுதான் ஒரு வாழ்க்கையில வந்து எப்போதுமே ஒரு திருப்பு முனை இருக்கும். அந்த அரசியல் காரணங்கள் வந்து இல்லைன்னா காவல்துறையிலேயே அவர் வேலை பார்த்து அவர் வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு முயற்சி இருக்கு, ஒரு ஆக்கம் இருக்கு, ஒரு திருப்பு முனை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு திருப்பு முனை அந்த காவல்துறை வேலையிலிருந்து வெளியே வந்த பிறகு அவர் வந்து சஞ்சீவ ராவ்னு ஒருத்தர், அவர் வந்து லேடன்ட் லைட் கல்ச்சர் அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்தினாரு. அந்த பத்திரிகையில வந்து அவங்க வந்து லேடன்ட் லைட் கல்ச்சர்ல வந்து பணியாற்றினார். அதற்கு பிறகு கிராம பரிபாலனம் என்கிற ஒரு இதழை வந்து பிஸ்டியை சொந்தமாக நடத்தினார். அது மிக ஒழுக்கமாக மேலோங்கி அந்த பத்திரிகை நடந்து வந்தது. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அதை நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டிட்டு காரைக்குடியில வந்து குமரன் இதழ் வந்து வெளிவந்து கொண்டிருந்தது. அதை வந்து சோனா முருகப்பா என்கிற ஒரு பெரிய செட்டிநாட்டு பேரறிஞர் வந்து நடத்தி கொண்டிருந்தார். அந்த குமரன் இதழ்ல போய் பி. ஸ்ரீ அவர்கள் இணைந்து கொண்டார்கள். அங்க மூன்றரை ஆண்டு காலம் காரைக்குடியில வந்து குமரன் இதழ்ல வந்து பணியாற்றிய காலத்துல காரைக்குடியில மூன்றரை ஆண்டு காலம் பி. ஸ்ரீ அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நான் காரைக்குடியை சேர்ந்தவன் தான். இந்த மூன்றரை ஆண்டு காலம் அவர் வந்து காரைக்குடியில வாழ்ந்தார் என்பதை தெரிந்து கொண்டு அவர் எந்த வீட்டுல வாழ்ந்தாரு, எந்த பகுதியில வாழ்ந்தாரு அப்படின்னு நான் எவ்வளவோ முயன்றும் என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. நம்ம தமிழ் சூழல் அப்படிப்பட்ட சூழல் தான். ஏன்னா எத்தனையோ தமிழறிஞர்கள் மறக்கடிக்கப்பட்டு விட்டார்கள். எத்தனையோ தமிழ் அறிஞர்களை வந்து நாம் மறந்து போனோம். ஆனா பி. ஸ்ரீ அவர்கள் வந்து தனது எழுத்தால் எழுந்து உயர்ந்து நின்றார். அவர் வந்து தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அந்த தொண்ணூத்தி ஆறு ஆண்டு கால வாழ்க்கையில வந்து நூத்தி இருபது நூல்களை அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒப்பீட்டு நூல்கள், திறனாய்வு நூல்கள், வைணவ இலக்கியங்கள், சைவ இலக்கியங்கள், வரலாற்று நூல்கள் என்று கம்பனுடைய கம்பனை பற்றிய நூல்கள் பதினைஞ்சு நூல்களை கம்பனை பற்றி தந்திருக்கிறார். வைணவ இலக்கியம், இந்த மாதிரி நூத்தி இருபது நூல்களை தனது தொண்ணூத்தி ஆறு ஆண்டு கால வாழ்க்கையில வந்து பி. ஸ்ரீ அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவர் காவல்துறை வேலையில இருந்தா இதெல்லாம் இதெல்லாம் பண்ணிருக்கவே முடியாது, செஞ்சிருக்கவே முடியாது. அந்த பத்திரிகை துறையில வந்து இருந்ததுனால இவ்வளவு நூல்களையும் அவர் தந்தார். அப்புறம் காரைக்குடியில வந்து மூன்றரை ஆண்டு காலம் அவர் வாழ்ந்தார். பின்னர் வந்து ஜெமினி வாசன் அவர்கள் வந்து ஒரு ஒரு பத்திரிகை நடத்துறாரு. மெர்ரி மேகசின்னு பேர் அந்த பத்திரிகைக்கு. அந்த பத்திரிகைக்கு ஆசிரியராக போய் அவர் அங்கே செயல்பட்டார். அப்புறம் அந்த பத்திரிகை வந்து கும்பகோணத்துக்கு மாற்றப்பட்டது என்று என்று சொல்வார்கள். கும்பகோணத்திலையும் அதன் பொருட்டு வந்து பி. ஸ்ரீ அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆனந்த விகடன்ல வந்து வியாச பாரதத்தை வந்து அவர் எழுதினார். அது மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. எப்போதுமே சொல்றேன், இந்த மகாபாரத கதைகளையும் ராமாயண கதைகளையும் நம்ம எத்தனை எத்தனையோ புத்தகங்கள்ல படிச்சிருக்கோம், எத்தனை எத்தனையோ பேர்கள்ல வந்து சொல்லி கேட்டிருக்கிறோம், எத்தனையோ கதா காலட்சேபங்கள்ல சொற்பொழிவுகளை வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் பண்பாட்டு காவியம் வந்து மகாபாரதமும் ராமாயணமும். வியாச பாரதத்தை வந்து அவர் ஆனந்த விகடன்ல எழுத தொடங்கிய போது மக்கள் வந்து அதை வந்து படிச்சாங்க. அதன் அதுல அதுல இருந்து அவருக்கு என்னன்னா ராமாயணத்தை எழுதலாம் அப்படிங்கும்போது சித்திர ராமாயணத்தை ஆனந்த விகடன்ல எழுதினார். அதுக்கு கோபுலு அவர்கள் படம் வரைந்தார்கள். சித்திரம் வந்து கோபுலு அவர்கள் சித்திரத்தை வரைந்தார்கள். அது மக்களிடையே மிகுந்த செல்வாக்கை பெற்றது. நிறைய, அதாவது ஆனந்த விகடனுடைய விற்பனையே அதிகமாகியது என்று சொல்வார்கள். பி. ஸ்ரீ அவர்களுடைய சித்திர ராமாயணத்தின் மூலமாக ஆனந்த விகடனுடைய விற்பனையை தமிழ்நாட்டில் வந்து அதிகரித்தது. அப்புறம் அதன் பொருட்டு அவர் வந்து ஆனந்த விகடன்ல வந்து ஒரு துணை ஆசிரியராகவே நியமிக்கப்பட்டார் என்றெல்லாம் பி. ஸ்ரீயை பற்றி சொல்லுவார்கள். நூத்தி இருபது நூல்களை வந்து அவர் நூத்தி இருபது நூல்களை தந்திருக்கிறார்.
அந்த நூத்தி இருபது நூல்களை நான் பல நூல்களை வந்து படித்திருக்கிறேன், ஆர்வத்தோடு படித்திருக்கிறேன். அந்த அதுக்கு அந்த அந்த ஆர்வம் விளைவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பி. ஸ்ரீ வந்து எளிய நடைக்கு சொந்தக்காரர். பெரிய பெரிய உயர்ந்த தத்துவங்களை எல்லாம் எளிய முறையில வந்து மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். முதன் முதல்ல வந்து அறிவு சிகரம் அப்படின்னு ஒரு பி. ஸ்ரீ அவர்களுடைய நூலை படித்தேன். அது நம்மாழ்வாரை பற்றிய புத்தகம், மிகச்சிறந்த புத்தகம். அப்புறம் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு ஆண்டாளை பற்றிய புத்தகத்தை படித்தேன். அவர் மிகப்பெரிய வைணவ குடும்பத்துல பிறந்தாலும் சடங்கு சம்பிரதாயங்களிலும் பூஜை புனஸ்காரங்களிலும் கோவிலேயே கதியாக கிடப்பதிலும் வந்து அவர் விரும்பவில்லை, அதை விரும்பல. அவர் அதுல எல்லாம் அவர் நம்பிக்கை கொள்ளவில்லை. மிகச்சிறந்த சான்றோராக, சாதி குலம் இனம் இதெல்லாம் பார்க்காத ஒரு மனிதராக, உற்போக்குவாதியாக வாழ்ந்திருக்கிறார். அவர் வைணவ இலக்கியங்களுக்கும் கம்பனுக்கும் பன்னிரு ஆழ்வார்களுக்கும் செய்த தொண்டு, அவர்களை பற்றி எழுதி மக்களிடம் அவர்களுடைய கருத்துக்களை பரப்பியதெல்லாம் வந்து மிகப்பெரிய தமிழ் பணி என்று நான் சொல்லுவேன். கம்பனை பத்தி மிக அருமையாக எழுதியிருக்கிறார். நான் ரசித்த கம்பன் அப்படின்னு ஒரு நூல், அது வந்து நான் என்னுடைய கல்லூரி காலத்துல வந்து படித்தேன். இன்னைக்கு என்னால மறக்க முடியாது. கம்பனை வந்து நான் வந்து அவருடைய கம்பனுடைய கைகளை எல்லாம் கெட்டியாக பற்றி கொண்டதுக்கு வைமுக்கோ ஒரு காரணம், எங்க கம்பன் அடிப்பொடி ஒரு காரணம், டி கே சிதம்பரநாத சிதம்பரநாதர் ஒரு காரணம், அது மாதிரி பி. ஸ்ரீ அவர்களும் ஒரு காரணம். கம்பன் கலை கோவிலுக்கோர் கை விளக்குன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். தமிழ் பெருமக்கள் அந்த நூலை வந்து அவசியம் படிக்கணும். கம்பன் கலை கோவிலுக்கோர் கை விளக்கு அப்படிங்கிற நூல் வந்து மிகச்சிறந்த அவருடைய நூல். அதே மாதிரி நான் ரசித்த கம்பனும் மிகச்சிறந்த ஒரு நூல். சுந்தரகாண்டத்தை எழுதியிருக்காரு, சித்திர ராமாயணம் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து கம்பனுக்காக அவர் செய்த மிகப்பெரிய பணிகள். இதுல இதுல இது இந்த புத்தகத்தை படிச்சா என்ன பயன் அப்படின்னா, கம்பனை வந்து எளிதாக விளக்கி இருப்பார். வைணவ இலக்கியங்கள்ல உள்ள தத்துவங்களை வந்து மிக எளிதாக விளக்கி இருப்பார். அப்புறம் இன்னொரு இதை சொல்ல மறந்துட்டேன். அஹ் கம்பனில் ஆழ்வார்களின் சாயல்னு ஒரு புத்தகம், கம்பனில் ஆழ்வார்களின் சாயல் அப்படின்னு ஒரு புத்தகம் பி. ஸ்ரீ எழுதியிருக்காங்க. அதை வந்து மிகச்சிறந்த புத்தகம் என்று நான் சொல்லுவேன். அதை அவசியம் படிக்கணும். ஏன்னா பி. ஸ்ரீய படிப்பதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா, வைணவ இலக்கியம் எவ்வளவு உயர்ந்த இலக்கியம், வைணவ இலக்கியம் வந்து தமிழுக்கு எவ்வளவு பெரிய கொடை அளித்திருக்கிறது, பெரிய உயர்ந்த தத்துவங்களை எல்லாம் பி. ஸ்ரீ வந்து போற போக்குல எளிமையா சொல்லிட்டு போயிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பி. ஸ்ரீ அவர்கள் தான் எழுதிய ராமானுஜர் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதை பெற்றார்கள்.
அந்த ராமானுஜர் என்கிற புத்தகம் வந்து மிக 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 உயரிய புத்தகம் என்று சொல்லுவேன். நான் அந்த புத்தகத்தை ரொம்ப ஆர்வத்தோடும் ஒரு ஒரு பொறுப்பு உணர்வோடும் ஆழ்ந்து படித்தேன். இரண்டு மூன்று முறை அந்த புத்தகத்தை படிச்சுட்டேன். மிக அருமையான புத்தகம். அந்த வடகலை தென்கலை பற்றிய செய்திகளிலிருந்தும் சோழர் வரலாற்றிலிருந்தும் அந்த புத்தகத்தை வந்து ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறை வந்து அவர் ஆரம்பித்திருப்பார். அதாவது வைணவ கோட்பாடு, வைணவ நெறிகள், அப்புறம் ராமானுஜர் வந்து அந்த வைணவத்தை வளர்த்த விதம் எல்லாத்தையும் அவர் ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பார். அதுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கிடைத்தது. ஆயிரத்தி அறுபத்தி நாலுல அந்த அந்த விருதை வாங்குகிற போது பி ஸ்ரீ அவர்களுக்கு வயது வந்து எழுபத்தி எட்டு என்று சொல்லுவார்கள். எழுபத்தெட்டு வயதுல அவர் நூத்தி இருபது நூல்களை தந்த பி ஸ்ரீ ராமானுஜருக்காக சாகித்ய அகாடமி விருதை பெற்றார்கள். இந்த ராமானுஜர் மாதிரி சமூகத்துல வந்து ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கிய ஒரு ஒரு பெரிய ஆச்சாரியா பெருமகனை வந்து பார்க்க முடியாது. இந்த அவர் அவருடைய முற்போக்கு கருத்துக்களை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வைணவத்தை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி எல்லா மக்களும், அதாவது குலத்தாழ்ச்சி பார்க்காம, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் பார்க்காம, சாதி பாகுபாடு இன பாகுபாடெல்லாம் பார்க்காம, இறைவன்னா யாரு, அவனை வந்து நம்ம வந்து சரணடைவதால் நமக்கு என்ன பயன் கிடைக்கிறது, எல்லா மக்களும் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் என்கிற நெறியோடு ராமானுஜர் வாழ்ந்தார். அந்த ராமானுஜருடைய அந்த நூலை உருவாக்குவதற்காக பி ஸ்ரீ அவர்கள் தனது ஒரு முதிர்ந்த பருவத்திலும் கூட பல இடங்களுக்கு கள ஆய்வு பணிக்காக சென்றிருக்கிறார். இப்ப காரைக்குடிக்கு பக்கத்துல திருக்கோட்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு. ராமானுஜர் வந்து அங்கதான் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று மக்களால் சொல்லப்பட்ட மக்களை எல்லாம் அழைத்து அவர் வந்து வைணவ நெறியை, வைணவ கோட்பாட்டை வந்து நாராயணனுடைய பெருமையை எல்லாம் சொல்லுவார்கள் என்று சொல்லுவார்கள் திருக்கோட்டியூர்ல. அந்த திருக்கோட்டியூருக்கு பயணம் செய்திருக்கிறார், திருநாராயணபுரத்துக்கு பயணம் செய்திருக்கிறார். ராமானுஜர் சென்ற இடங்களுக்கெல்லாம் சென்று ஒரு ஒரு கள ஆய்வு செய்து ஒரு ஆய்வு நூலாக ராமானுஜர் நூலை வந்து நம்ம பி ஸ்ரீ அவர்கள் தந்திருக்கிறார்கள். பி ஸ்ரீயினுடைய குடும்பம் வந்து சாம வேதத்துல வந்து உயர்ந்த குடும்பம். அவருடைய சித்தப்பா வந்து அவர் பேர் வந்து மிக ஒரு நல்ல பேரு, நான் மறந்துட்டேன், அவருடைய பேரை வந்து மறந்துட்டேன். அவர் வந்து பிசியோடைய சித்தப்பா. அவரு அவர் வந்து சிலேடை புலின்னு சொல்லுவாங்க, தென் திருப்பேரை சிலேடை புலி. அஹ் கிருஷ்ண ஐயங்கார்னு பேரு, ஹரிகிருஷ்ண ஐயங்கார் அவர் பேரு. அஹ் அவரு வந்து சிலேடை புலி, சாம வேதத்துல கரை கண்டவர். சாம வேதத்தை வந்து அவரு சொன்னாருன்னா அந்த இடத்துல வந்து ஒளி வரும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிஞர். அவர் வந்து அமெரிக்காவிலிருந்து ஒருத்தர் வந்து அர்னால்டு சர்ச்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து பேட்டி காண்கிறார். அவரு அந்த சாம வேதத்தை சொல்ல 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 அதை வந்து பதிவு செய்து கொண்டார். அந்த சாம வேதத்தில் வல்லவராக திகழ்ந்தார். அவர் வந்து பிசிக்கு சித்தப்பா. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் பி. ஸ்ரீ வந்து கல்வி கற்றார், எல்லாம் உயர்ந்தார். அந்த ஹரிகிருஷ்ண ஐயங்கார் வந்து சித்தப்பா சொல்றாரு, மதுரகவி ஆழ்வார் தான் நம்முடைய குல குரு என்று சொல்லியிருப்பதாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நெறிவாய்ந்த குடும்பம், ஏராளமான தமிழ் நூல்களை கொடுத்தார். இதுல ஞான சிகரம் அப்படிங்கிற நம்மாழ்வார் நூல் ரொம்ப முக்கியம். சூடி கொடுத்த சுடற்கொடி என்கிற ஆண்டாளுடைய நூல் வந்து பிசியுடைய நூல்ல வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்புறம் மூவே மூவர் இயற்றிய மொழி விளக்குன்னு ஒரு நூல், சின்ன நூல் தான், மிகச்சிறப்பான நூல். மூவர் இயற்றிய மொழி மொழி விளக்கு அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நான் ரசித்த கம்பன், அப்புறம் வந்து ஆழ்வார்களின் கம்பனில் ஆழ்வார்களின் சாயல் மிகச்சிறந்த புத்தகம். இந்த நம்மாழ்வாரை பத்தி அவர் எழுதிய போது அந்த நம்மாழ்வாருடைய பாடல், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரு அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே அப்படிங்கிற அந்த நம்மாழ்வார் பாடலுக்கு எளிய முறையில வந்து விளக்கம் கொடுத்திருப்பார். அதுலதான் நான் வந்து மயங்கி போனேன். அந்த துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே, துயரரு சுடரடி தொழுது எழு மனனே, அந்த வரிக்கு அவர் வந்து சொல்லி இருக்கக்கூடிய விளக்கம், அதை படிச்சா வந்து அவர் எல்லா நூல்களையும் நூத்தி இருபது நூல்களையும் நம்ம தேடி படிச்சிருவோம். தொண்ணூத்தி ஆறு வயது வாழ்ந்த பெருந்தகை தமிழுக்காக அரிய உழைப்பை கொடுத்திருக்கிறார். வைணவ இலக்கியத்துக்கு மிகச்சிறப்ப சைவ இலக்கியத்தையும் பேசியிருக்கிறார். சைவ இலக்கியத்தில் அவரது குறிப்பிடத்தக்க நூல் என்ன அப்படின்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருடைய நூலை வந்து அவர் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். மாணிக்க வாசகரை வந்து தமிழ் குலத்தினுடைய தமிழ் குலத்தினுடைய கல்வி செல்வர் என்று சொல்லுகிறார்.
அவர் வந்து அனுபூதி செல்வர் என்று மாணிக்க வாசகரை வர்ணிக்கிறார். அதே நேரத்துல வந்து நம்மாழ்வாரையும் ரொம்ப உயர்த்தி ஞான சிகரம் என்று சொல்லுகிறார். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பெரியாழ்வார் மீது மிகுந்த பற்று கொண்டவராக நம்முடைய பி. ஸ்ரீ அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். அவர் பெரியாழ்வாரை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழ் குலத்தினுடைய பண்பாட்டு மரபுகள் வந்து சிதையாமல் தமிழ் குலத்தை அப்படியே தனது பண்பாட்டு பெருமைகளை எல்லாம் பாட்டில் வடித்தவர் பெரியாழ்வார் என்று சொல்லுகிறார். அவரு ஏன்னா காலம் காலமாக அவர் பெரிய வாச்சான் பிள்ளையுடைய உரைகளை எல்லாம் நேரடியாக கேட்டு வளர்ந்தவர். கம்பராமாயணத்தின் மூலமாக அவருக்கு கிடைத்த நட்பு என்பது ராஜகோபாலாச்சாரியாருடைய நட்பு. அப்புறம் அவர் வந்து தொண்ணூத்தி ஆறு வயது வரை வந்து தனது இறுதி காலம் வரை விட்டலாபுரத்துல வாழ்ந்தார். அந்த அப்படி அந்த அங்க வாழ்ந்த போது அவருக்கு வாவேசு ஐயர், அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து அவரோட மிகுந்த தொடர்பில் இருந்திருக்கார். வையாபுரி பிள்ளை, டி கே சி, நீதிபதி மகாராசன், இவங்க கூட எல்லாம் வந்து யாரெல்லாம் கம்பன் அடிப்பொடி, யாரெல்லாம் கம்பனை கொண்டாடினார்களோ அவர்களோடெல்லாம் நெருங்கிய தொடர்பில் கடைசி வரைக்கும் அவர் வாழ்ந்த பெருந்தகை. அவருடைய தமிழ் பணிகள் வந்து அளவற்றது. ஒரு முறை நான் சொல்லி கே கேள்விப்பட்டிருக்கிறேன், மகாகவி பாரதி அவர்கள் வந்து திருவனந்தபுரத்துல நடந்து போயிட்டு இருக்காரு. மலையாள மொழி பேசக்கூடிய அந்த ஊர்ல வந்து சைவ பிரகாச சபை அப்படின்னு தமிழ்ல வந்து ஒரு பெயர் பலகை நம்ம பாரதி அவர்கள் பார்க்கிறாங்க. என்னடா மலையாள மொழி பேசக்கூடிய ஊர்ல வந்து சைவ பிரகாச சபை, சைவ பிரகாச ஞான சபைன்னு தமிழ்ல எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள அவர் நுழையும் போது அங்க பி. ஸ்ரீ இருந்ததாக சொல்லுவாங்க. பி. ஸ்ரீ வந்து அவரை பார்த்த உடனே, பாரதியாரை பார்த்த உடனே மகிழ்ந்து போய் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா அப்படிங்கிற பாட்டை பாடுங்க அப்படின்னோடனே பாரதி வந்து அந்த பாட்டை வந்து பாடியதாகவும், ஊழிக்கூத்து பாட்டை பாடுங்க அப்படின்னு பி. ஸ்ரீ கேட்ட உடனே வந்து ஊழிக்கூத்து பாட்டை வந்து பாரதியார் பாடியதாகவும் பெரியோர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அப்படி மிகப்பெரிய நெறியாளராக, தமிழ் வளர்த்தவராக, வைணவத்தை வளர்த்தவராக, எளிய முறையில் வைணவ கோட்பாடுகளை எல்லாம் சொல்லியவராக வாழ்ந்தார். நான் வந்து மீண்டும் நூல் காஞ்சி இணைய வழியின் மூலமாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, ராமானுஜரை வந்து, அதாவது பி. ஸ்ரீ அவர்களுடைய ராமானுஜர் நூலை வந்து சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அந்த நூலை மக்கள் வந்து நிச்சயமாக உறுதியாக படித்து விட வேண்டும். ஏன்னா அந்த காலத்திலேயே ராமானுஜர் வந்து இறைவன்னா யாரு, அவனை வந்து தொழுவதால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி சாதி பாகுபாடு பார்க்காம ராமானுஜர் செயல்பட்டிருக்கிறார். நூத்தி இருபது வயது வரை ராமானுஜர் வாழ்ந்தார். அந்த நூத்தி இருபது வயது வரைக்கும் அவர் வந்து மக்களோடு மக்களாக இருந்து கருத்துக்களை நல்ல மக்களையும் உயர்த்தி சமூகத்தையும் உயர்த்திய பெருமைக்குரிய பேராளர் ராமானுஜர். அந்த ராமானுஜரை பத்தி பிற்காலத்துல பிற்கால சோழர்களுடைய வாழ்க்கை நிலையில வந்து வைணவர்களுடைய நிலை எப்படி இருந்தது, அப்புறம் வந்து சடகோபர் மீது ராமானுஜர் கொண்டிருந்த பற்று, அவருடைய பாசுரங்களை எல்லாம் வந்து தள்ள நன்றாக உள்வாங்கி மக்களுக்கு வெளிப்படுத்திய திறம், வைணவ கோட்பாடுகளை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது, அப்புறம் வந்து தாழ்த்தப்பட்ட குலத்தினரையும் வந்து கோவிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு புரட்சிகரமான முடிவுகளை எல்லாம் ராமானுஜர் வந்து எடுத்திருக்கிறார். அதே நெறியை தான் வந்து பி. ஸ்ரீ அவர்கள் பின்பற்றினார்கள். எந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கும் அவர் வந்து ஆட்படவில்லை. அவர் வந்து ஒரு கவிதை நூல் எழுதியிருக்கிறார், மாறவ நம்பி அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை நூல். அதான் பி. ஸ்ரீ அவர்கள் எழுதிய முதல் நூல், கவிதை நூல், கவிதை வடிவத்திலேயே அமைந்த நூல். ஆனா அந்த நூலை வந்து நான் இன்னும் பார்க்கல, படிக்கல. அந்த நூலை பத்தி பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். மாறவ நம்பி அப்படிங்கிறவன் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். அவரை வந்து ஆள வந்தார், எப்படி ஆட்கொண்டார் என்பதை வந்து கவிதை வடிவத்துல பி. ஸ்ரீ அவர்கள் எழுதியிருக்கிறார். அதான் அவருடைய முதல் நூல். அதுக்கப்புறம் வந்து அவர் கவிதை நூல் எதுவும் எழுதியதாக நான் கேள்விப்படவில்லை. நூத்தி இருபது நூல்களை எழுதிய பெருமகன். அவருடைய நூல்களை படிப்பதால் நமக்கு தமிழ் வசப்படும், நல்ல உணர்வுகள் பொங்கி எழும். அவரை வந்து நம்ம வந்து அவருடைய கைகளை வந்து நாம் வந்து கெட்டியாக பிடித்து கொண்டால் நம் வாழ்க்கை மேம்படும். நல்ல நெறிகளோடு நாம் வாழ பழகுவோம். அவரை வந்து நம்ம வந்து கொண்டாடி மகிழ வேண்டும். நூல்காஞ்சி இணைய பெருமக்களுக்கு என் வணக்கம்.